பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு எனது ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் டேப்லெட் அப்படின்ற ஒரு அரிய பொக்கிஷமான ஞானத்தை வழங்கிய டாக்டர் ஜி கே சாருக்கு என் ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய Lakshmi Prasanna ma'am, Vasanthi ma'am, Veni ma'am எல்லாருக்கும் மற்றும் இங்க இருக்கிற எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாம இன்னைக்கு இங்க வந்து பார்க்க போறது என்னன்னா, நம்ம மாஸ்டர்ஸ் வந்து ஜி கே சார் கிட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சந்தேக சந்தேகங்களை வந்து கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஜி கே சார் கொடுத்த விளக்கங்கள் வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. அதுல சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இது வந்து ஜி கே சார் கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு ஜி கே சார் கொடுத்த அற்புதமான விளக்கங்கள். இதுல முதல்ல முதலாவது கேள்வியாக, தியானத்துல நாம விரைவா முன்னேறணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு மாஸ்டர் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஜி கே சார் சொன்ன பதில் என்னன்னா, தியானத்துல விரைவாக முன்னேறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தியானம், சஜ்ஜன சாங்கத்தியம், சுவாத்தியாயம் இந்த மூணையும் செய்யணும். அதே மாதிரி இன்னொரு மூணு விஷயத்தையும் செய்யாம இருக்கணும், செய்யக்கூடாது. இதை வந்து நான் புதுசா வந்தவங்களுக்காக சொல்றேன். அந்த மூணு விஷயம் என்னன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஆஹ் பலனற்ற பயனற்ற இந்த பூஜைகள், அர்த்தமற்ற இந்த விஷயங்கள்ல நேரத்தை வீணடிக்க கூடாது. அந்த நேரம் அனைத்தையுமே கூட அந்த தேவாலயங்களையே தியானாலயங்களாக பாவிச்சு நாம எந்த கோயிலுக்கு போனாலும் நேரடியா போய் அங்க சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு உடனடியா தியானத்துல வந்து உட்கார்ந்துடணும். மற்றும் எந்தவித மருந்துகளோ மற்ற விஷயங்களோ தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. பிராணன், அந்த பிராண சக்தியை பெற்றுக்கொள்ளணும். ஒரு டாக்டரா இருந்தாலும் அதை வந்து நிறுத்திருங்க அப்படின்னு என்னால சொல்ல மாட்டேன். அந்த மாத்திரைகளையும் எடுத்துக்கிட்டு தீவிரமான தியான பயிற்சியில இருந்து கொண்டு நமது நோய்களுக்கான காரணத்தை அந்த தியானத்துல கேட்கும் போது நமக்கு அதுல இருந்து ஆன்சர் அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த பதில்ல இருந்து நாம அடுத்த நிலைக்கு உயர்வோம் அஹ் அப்படின்னு சொல்றாங்க. நோய் என்பதும் கூட நம்ம உடலில் ஏற்படுவது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நம்ம ஜி கே சார் சொல்றாங்க. நம்ம ஆன்ம நிலையை மேலும் பெருக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த நோயே நமக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. சோ தியானம் அப்படிங்கிறத பண்ணணும், சுவாத்தியாயம் செய்யணும். இந்த மாதிரி அனுபவங்கள் அஹ் அனுபவங்களை வந்து வகுப்புகள்ல கேட்கும் போது, அது ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ அதை வந்து நம்ம கேட்கணும். எதை செய்யக்கூடாது? மாமிசம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடாம சைவ உணவே சிறந்த உணவு. மிக தீவிரமான தியானம் அப்படிங்கிறத பண்ணணும். மற்ற பௌதீக விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு எந்தவித மருந்துகளே இல்லாம முழுமையா நமது சக்தியை கொண்டே நமது குறை நாம வந்து அந்த நோயை குறைச்சுக்கிடணும். இந்த மூணையும் செய்யணும், இந்த மூணையும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பத்ரிஜி எப்போது முதல்ல சொன்னாரோ அது அன்றும் இன்றும் என்றும் மாறாது அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆறையும் நம்ம சரியா நம்ம நடைமுறைப்படுத்தினோம் அப்படின்னா நாம மாஸ்டரா தயாராயிடுவோம், உடனடியா தயாராயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டினுக்கு ஜி கே சார் ஆன்சர் பண்ணிருக்கிறாங்க. அடுத்து next question, inferiority complex superiority complex அதை பத்தி சொல்லுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஜி கே சார் சொன்ன பதில், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது அக்கா தங்கச்சி மாதிரி, ரெண்டுமே ஒண்ணு இந்த பக்கம் இன்னொன்னு அந்த பக்கம், ரெண்டுமே என்னன்னா பிரச்சனை தான். ரெண்டுல ஒண்ணு சரி தப்பெல்லாம் கிடையாது, ரெண்டுமே பிரச்சனை தான். இது கூட அந்த நான்கு தடைகளா நம்ம பத்தி சொன்ன விஷயம்தான். பயம், அந்த முழுமையற்ற அந்த ஞானம், அந்த அறிவு, ஆஹ் சூக்ஷ்ம சக்திகள், ஆன்மீக சோம்பல் அப்படின்ற இந்த நான்குமே, அதாவது டீச்சிங்ஸ் ஆஃப் டாங் ஜீவன் சொன்னதுதான் அந்த நான்கு தடைகள். அந்த நாலு எதிரிகள் வந்து தியானத்தில் முன்னேறும் போது இந்த நாலு எதிரிகள் நாம எதிர்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அஹ் முதல்ல பயத்திலிருந்து விடுபடணும். அது தியான பயிற்சியாலும் புத்தகத்தை படிக்கிறதன் மூலமாகவும் அது சரியாயிரும். அதுக்கு அடுத்து முழுமையற்ற அறிவு, அந்த அஞ்ஞானத்தை எதிர்கொள்கிறோம். அப்போது நமக்கு எதெல்லாம் தெரியுமோ, அஞ்ஞானம்னா என்னன்னு சொல்றாரு சாரு, நமக்கு எதெல்லாம் தெரியுமோ அதுதான் சரி, அதுதான் முழுமை அப்படின்ற எண்ணத்தோட நம்ம இருப்போம். எனக்கு எல்லாம் தெரியும், யாரும் எனக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் கிளியரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றப்பயே அந்த கிளியரா இருக்கிறேன் அப்படிங்கிறதே ஒரு நமக்கு தடை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமியில எதுவுமே கிளியரா இருக்காது, அந்த நிமிஷத்துல அது கிளியரா நமக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நிலைக்கு நம்ம போகணும். ஆஹ் சில வேளைகள்ல நம்மளை விட அஹ் தாழ்ந்த நிலையில இருக்கிறவங்க வந்து சொன்னாலும் கூட அதையும் நம்ம வந்து வாங்கிக்கணும். அதை வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிற தயாரா இருக்கணும். அந்த விஷய ஞானத்தை வாங்கிக்கிற தயாரா இருக்கணும். நிரந்தரமா ஏதாவது ஒரு வித்தையை வந்து நாம அஹ் கற்றுக்கொண்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போது நாம அஹ் நம்ம ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளாமல் நம்ம படிக்க வேண்டாம், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றோமோ அப்போது ஒரு கிளியாரிட்டி மற்றும் ஒரு வரையறைக்கு உட்பட்ட அறிவோட நம்ம வந்து இருக்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியும் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம இருந்தோம்னா ஒரு வரையறுக்கப்பட்ட அறிவுக்குள்ளேயே நம்ம வந்து இருக்கிறோம். சோ அது வந்து சுவாதிஷ்டான மணிப்பூரக சக்ரா நிலையில இருக்கிறது தான் இது வந்து குறிக்குது. அதுவே நம்ம வந்து இன்ஃபீரியாரிட்டி மற்றும் சுப்பீரியாரிட்டி அப்படின்ற இந்த இரண்டு விதங்களையும் இந்த இதுதான் உருவாக்குது. இந்த மணிப்பூரக சக்கராலையும் சுவாதிஷ்டான சக்கராலையும் இருக்கிறப்ப அதிலிருந்து வெளியில வர்றதுக்கு சிறப்பான அந்த தியான பயிற்சி அது பண்ணணும். அதன் மூலமா நமக்கு பிப்டி பர்சன்ட் அப்படிங்கிறது வெளியேறுது. பல மணி நேரம் தியானம் செய்வதாலும் ஆஹ் அந்த சத்தியத்துடனும் ஆன்மாவுடனும் நம்ம இணைந்து இருக்கிறதுனாலும் இது வந்து ஐம்பது பர்சன்ட் ஓரளவு சரியாயிடுது இந்த தியானம் பண்றப்போ. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஆன்மீக புத்தகங்களை படிப்பதன் மூலமும் அனுபவங்களை கேட்பதன் மூலமும் நமக்கு வந்து அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான் அப்படின்ற விஷயம் எப்போது நமக்கு தெரியுதோ அப்போது நிரந்தரமா அதை வந்து நம்ம கத்துக்குவோம். அந்த சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டி அப்படின்ற நிலையிலிருந்து நம்ம வெளியில வந்துருவோம். ஆஹ் என்ன தேவையோ அதை வந்து செய்வோம், எது தேவையில்லையோ அதை நம்ம விட்டுடுவோம். ரொம்ப சிம்பிள். அந்த சிம்பிளிசிட்டியை தான் ஆஹ் சிம்பிளிசிட்டியை தான் பத்ரிஜி வந்து சொல்லி கொடுத்தாரு. எனவே அது நமக்கு அப்படியே வந்துருச்சு. இத சொல்லும் போது பத்ரிஜியை பத்தி ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரிசாக்கு போய்கிட்டு இருக்கிறப்போ ஒரு புத்தகத்துல ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்தாரு. புத்தகத்துல இருந்து ஒரு வாக்கியத்தை, அந்த வார்த்தையை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. A true master will always make himself worst in front of his disciples அப்படின்னு சொன் சொல்லி அந்த வேர்டை சொன்னாராம். ஒரு உண்மையான குரு தன்னுடைய சிஷ்யர்களிடம் தன்னை பற்றி எப்போதும் குறைவாகவே தன்னை சித்தரித்துக் கொள்வார் அப்படின்னு. இது மிகவும் விசித்திரமானது. நம்ம கேட்டதிலே கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இல்லையா? நாம பெரும்பாலும் குரு அப்படின்னு சொல்றப்பயே நான் என்ன எதிர்பார்ப்போம்னா, அவருக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குதிரை போகும், பின்னாடி ஒரு ரெண்டு குதிரை, ஒரு பெரிய சிவப்பு கம்பள விரிப்பு அப்படின்ற மாதிரிதான் ஒரு பெரிய ஆடம்பர வரவேற்போடுதான் ஆஹ் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளது கற்பனை நிகழ்வுகள்லையும் நிஜத்திலையும் நம்ம அதை தான் பார்த்திருக்கிறோம். ஆனா அவர் சொல்றது என்னன்னா, உண்மையான குரு ஆஹ் என்றும் தன்னை குறைச்சிக்கிட்டு மிகவும் எளிமையாக, மிகவும் எளிய முறையில ஆஹ் சொல்லப்போனா சாதாரணமாக தோன்றுகிறார்கள். இதனால என்ன நடக்குது அப்படின்னா, குருவினுடைய காலடியிலேயே விழுந்து கிடக்காம, அவரை அவரை மட்டுமே பின்ன அவர் பின்னாடியே போகாம, அவரது டிசைபிள்ஸ் சீடர்களாக அவர் சொன்ன அந்த வாக்கியத்தை உணர் அந்த வாக்கியத்தை, அந்த உண்மைய, அந்த சத்தியத்தை பற்றி அவங்க வந்து உணர்ந்து அதை சிந்திக்க தொடங்குறாங்க. அவங்களும் கூட ஒரு குருவாக மாறும் தன்மை அப்படிங்கிறது அப்போ ஏற்படுது. பத்ரிஜி எப்போது நம்மோட கலந்து இப்படி சிம்பிளா இருந்தாரோ, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாம, ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாம நம்ம கூட கலந்து இருந்ததால நாமும் அவரை போல மாறுவதற்குண்டான ஞானத்தை ஆஹ் பெற்றிருக்கிறோம். இப்போது பெற்று நாமும் இன்னைக்கு இங்கே ஒரு குருவாக இருக்க முடியுது. இதுவே அவர்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு. சோ நம்ம கிட்ட இல்ல அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நம்ம கிட்ட இருந்து வெளியேறணும் அப்படின்னா எப்போதெல்லாம் எதை வெளிப்படுத்தணுமோ, எவ்வப்போது எதை வெளிப்படுத்த வேண்டுமோ அதை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். எதை அதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெளிப்படுத்தக்கூடாது. நமக்கும் அது வேண்டாம், தேவையில்லை. இருக்கிறத அப்படியே நம்ம வந்து வெளிப்படுத்தணும். இருந்தா இருக்குது அப்படின்னும், இல்ல அப்படின்னா இல்ல அப்படிங்கிற மாதிரியும் இருக்கணும். எப்போது நாம இந்த மாதிரி ஓப்பனா இருக்க முடியுதோ அப்போது இன்று நம்ம புரிஞ்சுக்கா நம்மளை பத்தி புரிஞ்சுக்காம நாம ஏதோ கெட்டதை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் கூட அஹ் நாளைக்கோ இல்ல எதிர்காலத்திலோ சத்தியம் என்ன அப்படிங்கிறத, அந்த உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதும் ஆஹ் அதுக்கு பின்னாடி அவங்க வந்து வருந்துவாங்க, நம்மளை பத்தி தப்பா நினைச்சவங்க. நாம இப்பயே மேக்கப் போட்டு மூடி மறைச்சு வச்சிருந்தோம்னா அந்த மேக்கப் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு கண்டிப்பா கலைஞ்சிடும். அதுக்கு நாம தயாரா இருக்கணும். அதுக்கும் நம்ம தயாரா தானே இருக்கணும். சோ இதை மேலும் விரிவா சொல்லணும் அப்படின்னா இதுவும் கூட ஒரு தடை. கிளியாரிட்டி, பல பல ஆஹ் அறிவுகளோடு இருக்கும்போது இந்த ஆன்மா அந்த நிலையை வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதுதான் அந்த இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு உண்டான வழியா ஆஹ் ஜி கே சார் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் உம் தியானம் ஞானம் பத்தி அஹ் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் ஞானம் இதை பற்றின கேள்விக்கு ஜி கே சாரோட பதில். ஆஹ் பத்ரிஜி நமக்கு சொல்லியிருக்கிற தியானத்தின் மூலம்தான் ஞானம், ஞானத்தின் மூலம்தான், ஞானத்தின் வழியா தான் முக்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பத்துல நான் வந்து இந்த பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி மூவ்மெண்ட்டுக்கு வந்த புதுசுல அடிக்கடி ஒவ்வொரு முறையும் அந்த வாசகம் என் கண்ணுல விழுந்துகிட்டே இருக்கும். பிரமிடுக்கு உள்ள போனாலும் கூட அங்கேயும் இதுதான் எழுதி வச்சிருப்பாங்க. நான் வந்த சமயம் கிட்டத்தட்ட உம் பத்ரிஜி எல்லா கிராமங்களுக்கும் போய் அந்த புல்லாங்குழல வாசிச்சு அந்த மியூசிக் எல்லாம் கொடுத்து எல்லாரையும் தியானிகளாக மாத்திட்டார். நான் தியானம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா தியானம் சொல்லி கொடுக்க எனக்கு யாருமே கிடைக்கல. தேடி பார்த்தேன், எல்லாரும் தியானம் செய்யறாங்க. இருந்தாலும் இதுக்கிடையில இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? அதாவது தியானத்தின் மூலம் ஞானம்னு சொன்னாங்கல்ல, அந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? அப்போதிருந்தே என்னோட போக்கஸ் வந்து அந்த ஞானத்தின் மேல விழுந்தது. அதனாலதான் இத்தனை விதமான ஞான மாத்திரைகளை நோய்களுக்காக என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. தியானம் நம்ம பல மணி நேரம் செஞ்சதுக்கு பிறகு எந்த மாதிரி விசேஷமான சிறப்பான தியான அனுபவங்கள் நமக்கு கிடைக்குதோ, அது மூன்றாம் கண் அனுபவமோ, நமக்கு வர்ற கனவுகள், தினமும் நம்ம சுற்றி நடக்கிற அந்த சங்கடங்கள், நிகழ்வுகள், ஒரு ஆன்மீக புத்தகத்தை படிக்கும்போது ஆஹ் அது படிக்கும்போது சில விஷயங்கள் வந்து நமக்கு அற்புதமாக ஆஹ் இருக்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி விஷயங்கள் மற்றவர்களது அனுபவ ஞானத்தை கேட்பதன் மூலமாக அது நம்முடைய மனதோடு இணைஞ்சு, இத்தனை விஷயங்கள் இவங்க செஞ்சாங்களா செஞ்சாங்களா இவனை மாதிரியே நானும் சைவமா மாறணும், நானும் பிரமிடு கட்டினா நல்லா இருக்கும், நானும் தியான பிரச்சாரம் செஞ்சா நல்லா இருக்கும், அவங்கள மாதிரியே நானும் தியான பிரச்சாரம் செஞ்சு என்னுடைய இந்த சுகர் பிபி எல்லாம் குறைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு நம்ம மனசுல மற்றவர்களுடைய விஷயத்த கேட்கும் போது நடக்கிறது, அதுதான் நம்முடைய அனுபவம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த விஷயத்தையெல்லாம் நம்ம கேட்கிறப்போ நமக்குள்ள நம்ம மனதுக்குள்ள ஒரு விஷயம் ஏற்படுது இல்ல, அதுதான் நம்மளுடைய அனுபவம் அப்படின்னு சார் சொல்றாரு. அனுபவம் அப்படின்னா ஒரு பெரிய வெங்கடேச பெருமாள் வந்து காட்சி கொடுக்கறது மட்டும் ஒரு தியான அனுபவம் கிடையாது. இது அனைத்தும் கூட ஒரு அனுபவம் தான். நம்மளுடைய உடல்ல வர்ற நோய்கள் கூட ஒரு அனுபவம். அதனால தியானம் சிறப்பா செஞ்சதுக்கு பிறகு பல்வேறு விதமா நமக்கு வர்ற இந்த அனுபவங்களும் கூட ஒரு புத்தகமா எழுதிக்கிட்டு, நமக்கு வர்ற எல்லா எக்ஸ்பீரியன்சஸையும் ஒரு நோட்ல எழுதிக்கிட்டு ஒரு சீனி சீனியர் மாஸ்டர் கிட்டயோ உட்கார்ந்து, அல்லது நமக்கு நாமே இந்த அனுபவத்தின் மூலமா நான் என்ன படிக்கணும், நான் இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும், நான் எப்போது இதன் மேல அஹ் கவனம் வைக்க ஆரம்பிக்கிறோமோ, அதாவது இந்த அனுபவத்தின் மேல நம்ம எப்போ ஆஹ் கவனம் வைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நமக்கு ஞானம் அப்படிங்கிறது படிப்படியா வளர ஆரம்பிக்குது. பல பேர் சொல்வாங்க, எனக்கு டபுள் டபுள் ஒன் ஆஹ் அப்புறம் டபுள் செவன் இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் எனக்கு அடி அடிக்கடி தோணு தெரியுது அப்படின்னு சொல்வாங்க. இந்த டபுள் ஒன் டபுள் செவன் இந்த மாதிரி பார்த்தவங்க இங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்படி பல எண்கள் அடிக்கடி நமக்கு தெரிய வருது. இத வந்து நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அடிச்சு பார்த்தாலும் what is the spiritual symbolism for double sorry one one seven seven அப்படின்னு அடிச்சோம்னா ஒரு பக்கத்துக்கு வந்து பிக்சர்ஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா அது ஒரு நியூமராலஜி, ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு வேல்யூ அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் இத வந்து காயா முல்லர் அப்படின்ற ஆன்மீகவாதிகள் வந்து நியூமராலஜி மேல ஒரு பெரிய புத்தகமே எழுதியிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து இந்த டிவைன் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஏஞ்சல்ஸுக்குமே ஒவ்வொரு நம்பர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அந்த டிவைன் ஏஞ்சல் தான் நம்மளுடைய தியானத்திலும் ஆஹ் நம்ம தியான அனுபவத்துல அந்த வர்றதுல அந்த விஷன்லயும் நம்மளுடைய கார் நம்பர் போர்ட்லயும் போன்ல பார்க்கும்போது வாட்ச்ல பார்க்கும்போது நமக்கு இந்த நம்பர்ஸ் வந்து அடிக்கடி தெரியுது. சோ ரிப்பீட்டடா அடிக்கடி தெரியுது அப்படின்னாலே அதற்கு ஒரு மீனிங் அப்படிங்கிறது இருக்கு. எப்போது நாம சைவமா வாழ்றோமோ, பூர்ணத்துவத்தோட இணைஞ்சு வாழ்றோமோ, அப்போது அந் இந்த நம்பர்ஸ் நமக்கு வந்து தோன்றி காட்சி கொடுத்து கொண்டே இருக்கும். சோ தியானத்தை நல்லா தீவிரமா செஞ்சதுக்கு பிறகு நமக்கு வர்ற அனுபவங்கள் அனைத்தும் கூட ஒரு சீனியர் மாஸ்டர் கிட்டயோ அல்லது நமக்கு நாமே அந்த தியானத்தின் வழிவந்த அனுபவங்களை நாம எப்போது கற்றுக்கொள்கிறோமோ அப்போது இந்த அடிப்படையில இருக்கிற இந்த அறியாமையிலிருந்து நாம விடுபடுவோம். எதுக்கு அனுபவங்களை ஆஹ் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் ஏன் அனுபவம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில இருப்போம். இந்த பௌதீக நிலையிலிருந்து மேல நூத்துக்கணக்கான நிலைகள் இருக்குது. இப்ப இருக்கிற இந்த பௌதீக நிலைக்கு மேல நூத்துக்கணக்கான நிலைகளில நம்ம இருக்கிறோம். சோ நாம நாம எந்த நிலையில இருக்கிறோமோ அதற்கு இணங்க அதற்கு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் தான் நமக்கு வருது. நமக்கு மஞ்ச கலர் வந்து நல்லா தெரியுது அப்படின்னா நாம மணிப்பூரக நிலையில இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த இலையோட பச்சை நிறம் நமக்கு வந்து தெரியுது அடிக்கடி அப்படின்னா அது வந்து அநாகத நிலையில இருக்கிறதையும், அந்த VIBGYOR violet, indigo, blue, green, yellow, orange and red ஒவ்வொரு சக்கராவிற்கும் ஒவ்வொரு கலர் இருக்குது. அந்த கலர் தான் அடிக்கடி நமக்கு தியானத்துல தெரியுது. லோப்சங் ராம்பாவோட புத்தகத்தை படிச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு நிறத்துக்குமே ஒவ்வொரு அர்த்தம் அப்படிங்கறத அவர் கொடுக்கிறாரு. சோ தியானம் செஞ்ச பிறகு இந்த அனுபவத்தை நம்ம ஆராய்ஞ்சு அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஞானங்கள் தான் நமக்கு முக்திக்கான வழி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஞானமே நமக்குண்டான பிரச்சனைகள், சங்கடங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு உதவுது. இதத்தான் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர், ஞானாக்னி தத்த கர்மானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த ஞானம் வேண்டும் அப்படின்னா அந்த அனுபவங்கள் தான் அந்த ட்ராக்கிங் பாயிண்ட், அதாவது கண்காணிப்பு புள்ளி அப்படின்னு அர்த்தம். சோ நமக்கு வர்ற அனைத்து அனுபவங்களையும் நம்ம வந்து நோட்ல எழுதிக்கிட்டு ஒரு சீனியர் மாஸ்டர் கிட்ட உட்கார்ந்து ஒவ்வொன்னா கேட்டு இப்ப இப்பெல்லாம் சாட் ஜிபிடி, கூகுள்ல கூட நம்ம நூத்துக்கணக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டா கொடுக்குது. அது அங்க இருந்தும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வருது, நம்ம குரு கிட்டையும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வருது. இந்த இரண்டையுமே உங்களுக்கு ஆஹ் இந்த ரெண்டுமே கூட உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்களை கேட்க தியானத்துல உட்காருங்க. எனக்கு ஏன் இந்த அனுபவங்கள் வந்தது, எனக்கு முழுமையா அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த தியானத்துல நீங்க கேளுங்க. அனைவர்கிட்டையும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் உங்க மனசுக்கு எதை க கடைபிடிக்கணும் அப்படின்னு தோணுதோ அதை வந்து நாம நடைமுறைப்படுத்தி கொண்டு நாம வந்து முன்னேறி கொண்டு போகலாம். அப்போது நாம நமது நிலைக்கு ஏற்ப அந்த தியானத்தையும் அந்த ஞானத்தையும் பெற முடியும் அப்படின்னு சார் வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தியானத்திற்கும் ஞானத்திற்குமான விளக்கமா நம்ம ஜி கே சார் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து மானம், அவமானம், விழிப்புணர்வு இந்த மூணை பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா சார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஜி கே சாரோட பதில், மானம், அவமானம், அப்படி விழிப்புணர்வு, இந்த மூன்று விஷயங்கள். மானம், அவமானம் நாம வந்து நமக்கு தெரிஞ்சதுதான், அது சுலபமா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன வேணும்னா அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது வேணும். அந்த அவேர்னஸ் அப்படின்ற அந்த விழிப்புணர்வை வந்து டெவலப் பண்றதுக்கு பத்ரிஜி சொன்ன அந்த பியூட்டிஃபுல் கான்செப்ட் என்னன்னா, முதல்ல தியானம், மெடிடேஷன் மூலமா நமக்கு வந்து எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த எனர்ஜியில இருந்து அவேர்னஸ் அப்படின்ற விழிப்புணர்வு நமக்கு வருது. அந்த அவேர்னஸ்ல இருந்து நமக்கு தேர்ட் ஐ பவர் அப்படிங்கிறது ஏற்படுது. சோ அந்த நித்திய விழிப்புணர்வை பெறணும் அப்படின்னா முதல்ல பண்ண வேண்டியது தியானம் செய்யணும். தியானத்தால எனர்ஜி வந்து நமக்கு இந்த நாடி மண்டல சுத்தம் அப்படிங்கிறது ஏற்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு மூன்றாம் கண் அப்படிங்கிறது விழி விழிப்படையுது. அந்த மூன்றாம் கண்ணிலும் மூன்றாம் கண் விழிப்படைஞ்சாலும் அந்த மூன்றாம் கண்ணும் மூன்று நிலைகள்ல இருக்கு அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்கிறாரு. மூன்றாம் கண் ஓப்பனிங், பர்ஃபெக்ஷன், கம்ப்ளீஷன் அப்படின்ற மூன்று நிலை. அதாவது மூன்றாம் கண் திறப்பது முதல் நிலை, இரண்டாம் நிலை வந்து மூன்றாம் கண் முழுமை அடைவது, அப்புறம் மூன்றாம் கண் நிறைவடைவது, முழுமைத்துவம் பரிபூரணத்துவத்தை அடைவது அப்படின்னு மூன்று நிலைகளை சொல்றாங்க. நாம எல்லாரும் கூட தேர்ட் ஐ மாஸ்டர்ஸ், அந்த ஓப்பனிங் லெவல்ல இருக்கிற அந்த தேர்ட் ஐ மாஸ்டர்ஸ் தான். நாம இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னாலே மூன்றாம் கண் திறக்காம இங்க வந்திருக்கவே மாட்டோம். ஏதோ நம்ம வாழ் வாழ்க்கையில புதுசாக பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது நமக்கு அஹ் முன்கூட்டியே தெரியறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சமயங்கள்ல அதை நம்ம உணர்ந்திருப்போம். அதுதான் தேர்ட் ஐ ஓப்பனிங் அப்படிங்கிறது. சோ தியானம் சரியா செய்யும் போது அதுவும் பெர்ஃபெக்டா நடக்குது. தியானம் சரியா செய்யும் போது அந்த பெர்ஃபெக்ஷன், அந்த செகண்ட் லெவல் இருக்குல்ல, அது நடக்குது. அடுத்த நிலையான பரிபூர்ண நிலை நிலைக்கு போகணும்னாலும் அந்த நிறைவான நிலைக்கு செல்வது அப்படின்னா என்னன்னா, the essence of spiritual is third eye அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மொத்த ஆன்மீக சாஸ்திரம் அனைத்துமே இணைஞ்சதுதான் இந்த மூன்றாம் கண் அப்படிங்கிறது. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து பிராமின் சமுதாயத்துல பாத்தீங்க அப்படின்னா பூணூல் போடும் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, பூணூல் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சடங்குல உபநயனம் அப்படின்னு பூணலை வந்து போடுவாங்க. உப உப அப்படின்னா கூட்டல், அதாவது எக்ஸ்ட்ரா. நயனம் அப்படின்னா தெரியும் நமக்கு, அது கண்ணு. எக்ஸ்ட்ரா ஒன் கண்ணு வருது அவருக்கு அப்படின்னு, இன்னொரு கண்ணு வருது அப்படின்னா அப்படின்னா என்ன, அந்த விழிப்புணர்வு. அதையே அந்த விழிப்புணர்வு வந்தா நம்ம வந்து அந்த தேர்ட் ஐ பரிபூரணமா ஆஹ் வளருது அப்படின்னு சொல்றோம். இந்த தேர்ட் ஐ அப்படிங்கிறது நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா நம்மளுடைய விழிப்புணர்வு எந்த லெவல்ல இருக்கும் அப்படின்னா இந்த பௌதீக வாழ்க்கையே சார்ந்திருக்கும். அது ஒரு ஹாஃப், நம்மளுடைய பாதி தான் நாம முதிர்ச்சி பெற்றிருப்போம். நம்மளுடைய நம்மை பத்தின விஷயங்களை நம்ம பாதி தான் முதிர்ச்சி பெற்றிருப்போம். மீதி பாதி விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமலே போயிருக்கும். எப்போது நாம தியானம் செஞ்சு இந்த மூன்றாம் கண்ணை விழிப்படைய செய்கிறோமோ அப்போது நமக்கு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறது தெரியும். அந்த விழிப்புணர்வு எப்போது நமக்குள்ள வருதோ அப்போது இந்த மானமும் அவமானமும், நல்லது கெட்டது, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அனைத்து நிலைகளுமே ஒரு சமமான மனோநிலையில மாறாத நிலையான மனதோட அந்த ஸ்திரமான மனதுடன் நம்மளால இருக்க முடியும். அதனால இந்த மான அவமானத்தை கடக்கணும் அப்படின்னா விழிப்புணர்வு அப்படிங்கிறது வேணும். அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒரு அஹ் மூன்றாம் கண் எப்போது பரிபக்குவ நிலையை அடையுதோ, அந்த மூன்றாவது ஸ்டேஜ் அடையுதோ அப்போது நாம அதை பெறலாம். அது எங்க தொடங்குது அப்படின்னா அது தியானத்தினால்தான் தொடங்குது எப்போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கிறாங்க மாஸ்டர்ஸ். Thank you. இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்து ஞானத்தை பார்த்திருக்கிறோம். அடுத்த வகுப்புல இதே மாதிரி மீண்டும் பல